இடுப்பை வச்சு இப்படிலாம் கூட ஆட முடியுமா அப்படின்னு சிம்ரன் டான்ஸ்ல சும்மா கலக்குன பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஐபி. பிரபுதேவா, சிம்ரன், ரம்பா, மணிவண்ணன்னு ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே ஒன்னு சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா அப்படின்னு சொல்லலாம். நூறு நாட்களை தாண்டி இந்த படம் தியேட்டர்ல ஓடி இருக்கு. இந்த படத்துல மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே அப்படின்ற பாட்டு இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. இந்த பாட்டுல சிம்ரனோட டான்ஸை யாராலையும் மறக்கவே முடிஞ்சிருக்காது. பிரபுதேவாக்கே டஃப் கொடுத்து ஆடியிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எதிரும் புதிரும். மம்மூட்டி நெப்போலியன் நடிப்புல வெளிவந்த படம் தான் இந்த எதிரும் புதிரும். இந்த படத்துல ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் சிம்ரன் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அது வேற எந்த பாட்டும் இல்ல, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. இப்ப ஜிபியு இறங்குனதுல இருந்து இந்த பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு வைபா இருக்காங்க. அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் ஆச்சு. சிம்ரனோட கெரியருக்கு அந்த டான்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நேருக்கு நேர். வசந்த் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு விஜய், சூர்யா, சிம்ரன், கௌசல்யா மாதிரியான பிரபலங்கள் நடிப்புல வெளியான படம் தான் இந்த நேருக்கு நேர். இந்த படத்துல வரக்கூடிய மனம் விரும்பாதே உன்னை பாடலை கண்டிப்பா எல்லாருமே ரிப்பீட் மோட்ல கேட்டிருப்பீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாலி. எஸ் ஜே சூர்யா இயக்கத்துல அஜித் டபுள் ஆக்ஷன்ல நடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா சிம்ரன் நடிச்சிருப்பாங்க. ஜோதிகா ஒரு கேமியோ ரோலும் பண்ணியிருப்பாங்க. அஜித் டபுள் ஆக்ஷன்ல இந்த படத்துல சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த படத்துல சிம்ரன் நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவை அப்படின்ற பாட்டுக்கு கிளாமரஸா டான்ஸ் ஆடி இருப்பாங்கல்ல, அந்த டைம்ல தமிழ்நாட்டுல இருந்த முக்காவாசி யங்ஸ்டர்ஸையும் கட்டி போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பா பாதி பேர் சிம்ரனோட ஃபேன்ஸா மாறி இருப்பாங்க. அந்த டைம்ல இருக்கக்கூடிய சிம்ரன்லாம் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய த்ரிஷா, நயன்தாராலாம் ஒரு ஆளே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யூத். வின்சென்ட் செல்வா இயக்கத்துல விஜய் நடிப்புல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் தான் யூத். இந்த படத்துல தளபதி விஜய்க்கு இணையா சிம்ரன் ஆல்தோட்டா பூபதி பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. விஜயை விட ஒரு படி அதிகமாவே ஆடி இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த பாட்டும் சரி சிம்ரனோட ஸ்டெப்பும் சரி வேற லெவலா இருக்கும். இது வரைக்குமே சிம்ரனோட கெரியர்ல அவங்க பண்ணது எல்லாமே தமிழ்நாட்டு லெவல்ல ரீச் ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னா விஜய் கூட ஆடின இந்த ஆல்தோட்டா பூபதி பாட்டு வேர்ல்டு லெவல்ல ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிற எல்லா தமிழ் மக்களுமே இந்த பாட்டை கேட்டு ரொம்ப கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தேன் ரசித்தேன். பிரசாந்த், லைலா, சிம்ரன் நடிப்புல ரசிகர்களை இன்னைக்குமே கட்டி போட்டு வச்சிருக்கிற ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும் இந்த படம். சிம்ரன் கொஞ்சம் வில்லியா தெரிவாங்க இந்த படத்துல. இந்த படத்துக்கு அந்த டைம்ல தியேட்டர்ல ஒரு பயங்கர வரவேற்பு. இந்த படத்துல வரக்கூடிய தின்னாதே என்ன தின்னாதே அப்படின்ற பாட்டை கேட்டிருக்கீங்களா? செம ஃபேமஸ் அந்த டைம்லலாம். கேட்டதில்லை அப்படின்னா இன்னைக்கே கேட்டுருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நியூ. எஸ் ஜே சூர்யா இயக்கத்துல மட்டும் இல்ல நடிப்புலையுமே சும்மா பட்டையை கிளப்பின படம் தான் இந்த நியூ. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யாவுக்கு ஜோடியா சிம்ரன் தான் நடிச்சிருப்பாங்க. தொட்டால் பூ மலரும் அப்படின்ற பாட்டை ரீமேக் பண்ணி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கினாங்க. இந்த படத்துல சிம்ரனோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.